வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். சர்வதேச மகளிர் தினம் இன்றாகும். சர்வதேச மகளிர் தினம் என்பது பெண்களின் உரிமைகளுக்கான செயற்பாட்டுக்கு கிடைத்த வெற்றியாகும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தமது மகளிர் தின வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டிருக்கிறார். உலகெங்கிலும் உள்ள பெண்களது வாழ்வில் தாக்கம் செலுத்தக்கூடிய கட்டமைப்பு சார் சமமின்மைக்கும் பெண்களுக்கு எதிரான கருத்துக்களுக்கு முகம் கொடுப்பதற்கு ஒன்றுபட்டு இணைய வேண்டிய ஒரு காலம் இதுவாகும் என்று மகளிர் தினத்தையொட்டி பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார். அதிகாரம் பெற்ற பெண்களால் நிறைந்த ஒரு அழகான இலங்கையை உருவாக்க அனைவரும் ஒன்றிணைவோம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தமது மகளிர் தின வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்திருக்கிறார். இலங்கை அடைந்துள்ள குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்துக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவை வாழ்த்துவதாக சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளரான கிறிஸ்டினா ஜோர்ஜிவா தெரிவித்திருக்கிறார். இலங்கையில் அதானி குழுமம் தனது காற்றாலை மின் திட்டங்களை இன்னமும் ரத்து செய்யவில்லை என்று மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்திருக்கிறார். பெருந்தோட்ட மக்களின் வீடமைப்பு பிரச்சனையை தீர்க்க வேண்டுமாயின் அவர்களுக்கு காணியுரிமை வழங்கப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்திருக்கிறார். பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் குடியுரிமையை ரத்து செய்து அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று முன்னிலை சோசலிச கட்சி வலியுறுத்தியிருக்கிறது. கிரிபத்கொட பகுதியில் அரசாங்கத்துக்கு சொந்தமான நிலத்துக்கு போலி பத்திரங்களை தயாரித்து விற்பனை செய்த சம்பவத்தில் ஈடுபட்டதாக கூறப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீராவை கைது செய்ய களனியில் உள்ள அவரது வீட்டுக்கு சென்றபோது அவர் தனது வீட்டை விட்டு ஓடிவிட்டதாக மூத்த போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்திருக்கிறார். வவுனியா பண்டாரிக்குளம் பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். வவுனியா பண்டாரிக்குளம் மூன்றாவது ஒழுங்கையில் உள்ள வீடொன்றிலிருந்தே குடும்பஸ்தர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். நில அளவை திணைக்களத்தில் பணிபுரிந்து கடந்த மாதம் ஓய்வு பெற்ற 60 வயது நிரம்பிய சி மகேந்திரராஜா என்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தையை மரணமடைந்திருக்கிறார். யாழ் வடமராட்சி கரவெட்டி பகுதியில் மாணவர் ஒருவர் வீட்டில் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துக் கொண்டார். சம்பவத்தில் கரவெட்டி மத்தனை பகுதியைச் சேர்ந்த 14 வயதுடைய மாணவனே உயிரிழந்தார்.
கிளிநொச்சி பளை வேம்படிக்கேணியில் கிணற்றிலிருந்து ஆசிரியை ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. தனிநபருக்கு சொந்தமான காணியில் அமைந்துள்ள கிணற்றிலிருந்து அந்த ஆசிரியையின் சடலம் நேற்று மீட்கப்பட்டிருக்கிறது. சடலமாக மீட்கப்பட்ட பெண் அதே பகுதியைச் சேர்ந்த ஆசிரியையான 54 வயதுடைய தவராசிங்கம் சரஸ்வதி என்று அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். கணித ஆசிரியர் ஒருவர் 10ஆம் வகுப்பில் படிக்கும் 8 மாணவிகளை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்தார்கள். மட்டக்களப்பு பாசிக்குடாவில் விபச்சார விடுதியொன்றை மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் முற்றுகையிட்டு பெண் முகாமையாளர் உட்பட 3 பெண்களை நேற்று மாலை கைது செய்து ஒப்படைத்திருப்பதாக பாசிக்குடா போலீசார் தெரிவித்தார்கள். கிரிபத்கொட பகுதியில் உள்ள இரவு விடுதியின் மீது இன்று அதிகாலை ஒரு குழுவினர் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். கோகவளை போலீஸ் பிரிவில் சுமனராம வீதியில் கார் மோதி தாயொருவர் உயிரிழந்திருப்பதாக கோகவனை போலீசார் தெரிவிக்கிறார்கள். ரத்னபுரி மாவட்டம் எலபாத்த போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட அலுபத்தல பிரஸ்தில் அண்ணனால் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு தம்பி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். திருக்கோணேஸ்வரத்தின் திருப்பணிகளை இந்திய அரசு செய்து தர வேண்டும் என்று திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் கோதாசன் கோரிக்கை விடுத்திருக்கிறார். இந்திய செய்திகளில் மகளிர் தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் நரேந்திர மோடியும் வாழ்த்து தெரிவித்துள்ளார்கள். சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி பல்வேறு அரசியல் தலைவர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். சர்வதேச மகளிர் நாளையொட்டி சென்னை நேரு உள்ளக விளையாட்டரங்கில் நடைபெற்று வரும் உலக மகளிர் நாள் விழா நிகழ்ச்சியில் இளம் சிவப்பு பெண்களுக்கான ஓட்டோ திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். குஜராத் பேரவைத் தேர்தல் 2027 நடைபெறுவதை முன்னிட்டு அந்த மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்த காங்கிரஸ் கட்சியில் அதிரடி மாற்றங்களை மேற்கொள்ள மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி திட்டமிட்டுள்ளார். பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்கு பிறகும் நிதிஷ்குமார் முதல்வராக தொடர பாரதிய ஜனதா ஆதரவு அளிக்கும் என்று பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த துணை முதல்வர் சாம்ராட் சௌத்ரி தெரிவித்திருக்கிறார். தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கையின் மூலம் தென் மாநிலங்களுக்கு எதிராக பழிவாங்கும் அரசியலை பாரதிய ஜனதா முன்னெடுப்பதாக தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி விமர்சித்திருக்கிறார். வெவ்வேறு மாநிலங்களில் உள்ள பலருக்கு ஒரே மாதிரியான வாக்காளர் அடையாள எண் வழங்கப்பட்டிருப்பது தொடர்பான பல ஆண்டு பிரச்சினைக்கு அடுத்த 3 மாதங்களில் தீர்வு காணப்படும் என்று தேர்தல் ஆணையம் உறுதி தெரிவித்துள்ளது. மணிப்பூரில் பாதுகாப்பு படையினரிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட ஆயுதங்கள் மற்றும் பிற சட்டவிரோத ஆயுதங்களை தாமாக ஒப்படைக்க பொதுமக்களுக்கு அளிக்கப்பட்ட 2 வார காலத்தில் 1000க்கும் மேற்பட்ட ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்கள் அரசிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள ராணுவ அதிகாரிகள் பயிற்சி மையத்தில் தேர்ச்சி பெற்றவர்கள் இந்திய ராணுவத்தில் நியமிக்கப்பட்டுள்ளார்கள்.
தூத்துக்குடியிலிருந்து மாலத்தீவுக்கு சிறிய ரக கப்பல் கடத்த முயன்ற 80 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களை பறிமுதல் செய்த மத்திய வருவாய் புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் இது தொடர்பாக 11 பேரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். டெல்லியில் உள்ள ராஷ்டிரிய ஸ்மிருதி ஸ்தலத்தில் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கிற்கு நினைவிடம் அமைக்க அவரின் குடும்பத்தினர் ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அமெரிக்கா மீதான இறக்குமதி வரிகளை குறைக்க இந்தியா ஒப்புக்கொண்டதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவும் சீனாவும் ஒருவருக்கொருவர் வெற்றிக்கு பங்களிப்பதே இருதரப்புக்கும் பலனளிக்கும் சரியான தேர்வாக இருக்கும் என்று சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்ஜி தெரிவித்திருக்கிறார். T-72 ரக பீரங்கிகளுக்கு என்ஜின்களை கொள்முதல் செய்யும் நோக்கில் ரஷ்யாவைச் சேர்ந்த ரோசோபோரன் ஏற்றுமதி நிறுவனத்துடன் 2156 கோடி ரூபாய் மதிப்பிலான ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டதாக இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இந்த ஒப்பந்தம் மூலம் சென்னை ஆவடியில் உள்ள கனரக வாகன தொழிற்சாலைக்கு நவீன தொழில்நுட்பங்களையும் ரஷ்ய நிறுவனம் பகிர உள்ளது. ஹரியானாவில் இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஜாகுவார் விமானம் மலைப்பகுதியில் திடீரென விழுந்து நொறுங்கியது. அதில் பயணித்த விமானி இருக்கையுடன் இணைந்த பாதுகாப்பு அமைப்பை பயன்படுத்தி உயிர் தப்பிக் கொண்டார். வருகின்ற மார்ச் 11ஆம் தேதி முதல் 2 நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி மொரிசியஸுக்கு செல்லுகிறார். சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 80 ரூபாய் உயர்ந்துள்ளது. ஆபணத்தங்கம் ஒரு கிராம் 8040 ரூபாவுக்கும் ஒரு சவரன் 64,320 ரூபாவுக்கும் விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் பிரான்சின் ஆக சுறுசுறுப்பான தொடருந்து நிலையத்துக்கு செல்லும் தடத்தில் இரண்டாம் உலகப்போர் வெடிகுண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. பாரிஸில் உள்ள கார்டினோட் ரயில் நிலையத்தில் சேவைகள் நேற்று ரத்து செய்யப்பட்டிருந்தன. உலகில் வர்த்தக போர் தீவிரமடைகிறது. கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சில பொருட்களுக்கு சீனா புதிய வரியை அறிவித்திருக்கிறது. கனடா நாட்டின் டொரண்டோ நகரத்தில் உள்ள கேளிக்கை விடுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் குறைந்தது 12 பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். போலந்து நாட்டில் அனைத்து ஆண்களையும் ராணுவ பயிற்சிக்கு உட்படுத்தும் வேலைத்திட்டங்கள் இடம்பெற்று வருவதாக போலந்து நாட்டின் பிரதமர் தெரிவித்திருக்கிறார். தங்கள் நாட்டில் நடைபெறும் போரை முழுமையாக முடிவுக்கு கொண்டுவர தங்களுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே வான் கடல்வழி மோதலை நிறுத்துவதற்கான ஒப்பந்தத்தை உடனடியாக ஏற்படுத்த வேண்டியது அவசியம் என்று உக்ரைன் பிரதமர் விளாடிமிர் செலன்ஸ்கி நேற்று வலியுறுத்தினார். வியாழக்கிழமை நள்ளிரவு முதல் நேற்று அதிகாலை வரை உக்ரைன் எரிசக்தி மையங்களை குறிவைத்து ரஷ்யா 58 ஏவுகணைகள் சுமார் 200 ட்ரோன்களை வீசி சரமாரியாக தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து அவரது இந்த கருத்து வந்திருக்கிறது. உக்ரைனுடன் அமைதி உடன்பாடு எட்டப்படும் வரை ரஷ்யாவுக்கு புதிய தடைகளை விதிப்பது குறித்து அமெரிக்கா பரிசீலித்து வருகிறது. சிரியாவின் முன்னாள் அதிபர் பஷார் அல் அசாத்துக்கு ஆதரவளிக்கும் கிளர்ச்சியாளர்களை அரசாங்கம் ஒடுக்கும் என்று அந்த நாட்டின் இடைக்கால அதிபர் அகமது அல் சாரா கூறியிருக்கிறார். சிரியாவின் லட்டிகா வட்டாரத்தில் நடக்கும் மோசமான வன்முறையில் 100க்கு அதிகமானோர் கொல்லப்பட்டதாக போர் கண்காணிப்பு குழு தெரிவிக்கிறது. போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவடைந்த நிலையில் காசாவுடன் குருதியில்லா போருக்கு இஸ்ரேல் தயாராகி வருவதாக சர்வதேச மனிதாபிமான அமைப்புகள் தெரிவிக்கின்றன.
அணு ஆயுதம் தயாரிப்பதை ஈரான் நிறுத்துவது குறித்த பேச்சுவார்த்தைக்கு ஈரான் உடன்பட வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அமெரிக்காவிலிருந்து பனாமா நாட்டுக்கு அதிரடியாக நாடு கடத்தப்பட்ட மக்களுக்கு அங்கு உள்ளூரில் சுதந்திரமாக பயணிக்க தற்போது அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தான் நாட்டில் சர்வதேச மகளிர் தினத்தை தேசிய விடுமுறையாக அங்கீகரிக்க வேண்டும் என்று உமன்ஸ் மார்ச் என்ற அமைப்பு வலியுறுத்தியிருக்கிறது. சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு மங்கோலியா நாட்டு அதிபர் அங்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவில் வண்ணத்து பூச்சிகளின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்து வருகிறது. மறைந்து வரும் அவற்றின் எண்ணிக்கை 2000ஆம் ஆண்டுக்கு பிறகு 22% குறைந்துள்ளதாக புதிய ஆய்வொன்றினூடாக தெரிய வந்திருக்கிறது. ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் மில்லியன் கணக்கான மக்கள் வீடுகளை விட்டு வெளியே செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆண்களை விட பெண்கள் அதிக காலம் வாழ்வதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான ஆய்வொன்று அமெரிக்காவில் முன்னெடுக்கப்பட்டது. அமெரிக்காவில் பெண்களின் வாழும் காலம் 80 ஆண்டுகளாக உள்ளது. அதுவே ஆண்கள் 75 ஆண்டுகள் என்ற அளவில் இருக்கிறது. வில்லிசூன் என்ற மலேசிய நாட்டைச் சேர்ந்த ஹவார்ட் பல்கலைக்கழக வான் இயற்பியல் விஞ்ஞானி கடவுள் இருக்கிறார் என்பதை சில கணித வழிமுறைகளையும் அறிவியல் கண்டுபிடிப்புகளையும் மேற்கோள் காட்டி விளக்கியிருக்கிறார். இந்த கண்டுபிடிப்புகள் இன்னமும் முழுமையடையாத நிலையில் அவர் கடவுள் இருக்கிறார் என்பதை நிரூபிப்பதற்கான பல்வேறு ஆராய்ச்சிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். விளையாட்டுச் செய்திகளில் துபாயில் மட்டும் விளையாடுவதால் இந்திய அணிக்கு எந்த ஒரு ஆதாயமும் இல்லை என்று இந்திய அணியின் துடுப்படுத்தாட்ட பயிற்சியாளர் சிதான்சு கோட்டக் தெரிவித்திருக்கிறார். வருண் சக்கரவர்த்தி உலகதரத்திலான வீரராக உருவெடுத்து வருவதாக இந்திய அணியின் முன்னாள் வீரர் முரளி விஜய் தெரிவித்திருக்கிறார். சர்வதேச கிரிக்கெட் சபையின் பிப்ரவரி மாதத்துக்கான சிறந்த வீரர் விருதுக்கான போட்டியாளர் பட்டியலை சர்வதேச கிரிக்கெட் சபை வெளியிட்டுள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட்டின் 17வது ஆட்டத்தில் குஜராத் 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் டெல்லியை நேற்று வென்றது. மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த லலித் படிதார் என்ற இளைஞன் உலகிலே முகத்தில் அதிக முடிகொண்டவர் என்ற கின்னஸ் சாதனையை படைத்திருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 320 ரூபாய் 5 சதம், இந்திய பிரமதியில் 94 ரூபாய் 41 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 295 ரூபாய் 36 சதம், இந்திய பிரமதியில் 87 ரூபாய் 14 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 335 ரூபாய் 60 சதம், இந்திய பிரமதியில் 99 ரூபாய். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 381 ரூபாய் 35 சதம், இந்திய பிரமதியில் 112 ரூபாய் 51 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 205 ரூபாய் 37 சதம், இந்திய பிரமதியில் 60 ரூபாய் 59 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலியொலிருப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.